வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க நண்பர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இலங்கை ஆளுநர் திரு செந்தில் தொண்டைமான் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 6001 சிறப்பு பரிசு.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையின் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த பாசிங்காபுரம் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனம் அணைக்குது.
இந்த பாசிங்காபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா, துடிப்பான 9 தங்கமா? யார்
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் பார் 4 கடைசி 4 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா?
அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். ராமநாதபுரம் மாவட்டம் இளையர் வலசை கான் பிரதர்ஸ் காலை, மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ்.எம். மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவர்களின் யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள்.
சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
துடிப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
காளையா
காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா வாட்ட விடுங்க. நடந்து முடிந்த சுற்றில்
முத்துப்பட்டி பிஜேபி பிள்ளையார் கணேசன் பிரபு பிரதர் சனியினர் வெற்றி.